Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான குடல் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாவை வந்து நம்ம அரைச்சி யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு தேவையான மசாலாவை வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு பட்டை பிரியாணி இலை போட்டுக்கிறேன். ரெண்டு வந்துட்டு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜாதிபத்திரி ஒரு சின்னது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஸ்மால் சைஸ் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக வந்துட்டு நீங்கள் சின்ன வெங்காயம் வந்துட்டு இருந்துச்சுன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் கறி குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட அது இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு கசகசா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நாலு முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பீஸ் தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இல்லை இதை வந்துட்டு நல்லா லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதும் எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் வந்துட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு பட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் வந்துட்டு மூணு ஸ்மால் சைஸ் வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வத வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வந்துட்டு நான் குடலை வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு இப்போ நம்ம குக்கரில் ஆட் பண்ணிடலாம். குடல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே வந்துட்டு மசாலா ஆட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு மல்லித்தூள் மிளகாத்தூள் வந்துட்டு ஒன்றா அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாலாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் தக்காளி வந்துட்டு ஒரு மூணு ஸ்மால் சைஸ் தக்காளி வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
நான் இன்னும் தண்ணியே ஆட் பண்ணல. ஆனால் குடல்லேருந்து தண்ணி நல்லா விட்டுருக்கு. குடலும் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு பெரிய கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே வந்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. அஞ்சு விசில் விட்டாச்சு. இப்போ விசில் எல்லாம் போனதும் இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளோட குடல் குழம்பு வந்து ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது சாப்பாடுக்கு சூடான சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இட்லிக்கும் காம்பினேஷன் செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹோம்மேட் ரெசிபி வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.